எக்ஸலண்ட் பிக்கா வந்து rahul tripathi, ஒரு அம்பட்டி ராயுடு, ஒரு ராபின் உத்தப்பா, இவங்கெல்லாம் வந்து என்ன ரோல் பண்ணாங்களோ, ஒரு அஜிங்கியா ரஹானே எக்ஸலண்டா பண்ணியிருந்தாரு 2 வருஷத்துக்கு முன்னாடி, அந்த ரோல வந்து பண்ணுவாருன்றதுனால rahul tripathi போயிருக்காங்க.
புரியுது. ஓகே.
சிஎஸ்கே பாரம்பரியமா நீங்க யோசிச்சு பாருங்களேன், ரிஸ்ட் ஸ்பின்னர்ஸ் அவ்வளவா விளையாடுனது இல்லை இந்த டீம்ல. ஸோ ட்ரெடிஷ்னலா ரிஸ்ட் ஸ்பின்னர் நம்பிக்கை வைக்காத இந்த டீம் இந்த வருஷம் நம்ம இப்ப பேசிக்கிட்டு இருக்கிற டைம்ல I think செப்பாக்ல வந்து சில ரெனோவேஷன் நடக்குது, பிச் கூட ரீலே பண்றாங்க அப்படின்றது மாதிரி நான் எங்கேயோ கேள்விப்பட்டேன்.
ஆமா.
துஷார் தேஷ்பாண்டே விட்டது ஒரு குறை. ஏன்னா இந்த டீமே அவர் வந்து எடுத்து வளர்த்து அவர் வந்து இவ்வளவு நல்ல போலரா வந்திருக்கிறதுக்கு சிஎஸ்கே ஒரு பெரிய காரணமா இருந்துச்சு.
Okay.
முடிஞ்ச அளவுக்கு துரத்தி போனாங்க, அவர் வரலன்றது ஒரு குறை தான். எனக்கு அந்த வருத்தம் இருக்கு, தமிழ்நாடு பிளேயர்ஸ் வந்து இவ்வளவு நாளா இல்லைன்ற வருத்தம் இருக்கு. பட் திட்டுற அளவுக்கு அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஒரு தடவை ஆப்ஷன்ல தமிழ்நாடு வீரர்களுக்கு போவாங்க, ஒரு குறிப்பிட்ட Amount போவாங்க, இந்த பட்ஜெட் வரைக்கும் இவங்களுக்கு போகலாம், அந்த பட்ஜெட்ல ஒத்து வராதப்பதான் அவங்க வந்து விட்டுருவாங்க.
Okay.
சோ போனாங்க, ஒரு அளவுக்கு மேல கிடைச்சது இல்லைன்றதுதான் உண்மை.
Okay.
ஒரு அவ்வளவு பெரிய பேர் இன்னும் வாங்கல, பட் ஸ்டில் அவர் உங்களுக்கு இந்த விங்ஸ் இருப்பாரு.
Okay.
எங்கேயாவது அவர் வந்து நிறைய ஒரு பெரிய லேர்னிங் கர்வ்ல இருக்கும்போது இது நிச்சயமா அவருக்கு உதவும். நல்ல பிக், நல்ல பிக். இப்ப நீங்க கேக்குறீங்கனாலே ஹெட்லைன் வாங்கியிருக்காருல்ல அவர்.
Okay. அண்ணா வணக்கம்.
வணக்கம் பிராங்க், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் ரொம்ப டயர்ட் பிஸி ஸ்கெடியூல்ல இருக்கீங்க. எப்படி இருக்கீங்க?
பரவாயில்ல, உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு. என்ன ஆபீஸ் தான் வர முடியல, மழை இப்பதான் நனைஞ்சிருக்கேன், தலையை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பா. Thank you so much. உங்க பிஸி ஸ்கெடியூலையும் எங்களுக்காக டைம் கொடுத்தது. ஆனா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஓவரால் பேசுறதுக்கு முன்னாடி டீமை பத்தி பேசிடலாம்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு டீமை பத்தியும். ஃபர்ஸ்ட் நீங்க வந்து லைக் இருந்தீங்க அங்க எப்படி இருந்துச்சு ஆக்ஷன் உங்களுக்கு? நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கும்போது லைவ்ல பார்த்துட்டு இருந்தப்ப எப்படி இருந்துச்சு?
எனக்கு என்னதுன்னா எதிர்பார்ப்பு, ஏன்னா 120 கோடின்றது முத முறை வருதுன்றதுனால சில ரெக்கார்டுகள் தகர்த்தெறியப்படும் நான் எதிர்பார்த்தேன். அண்ட் காலப்போக்குல டீம்ஸ் உணர்ந்துட்டாங்க, வெறும் வெளிநாட்டு வீரர்களுக்கு மட்டும் நீங்க வந்து பல கோடி கொடுத்து உள்நாட்டு வீரர்களை வந்து ஒரு சின்ன பட்ஜெட் உள்ள வச்சுக்கலான்ற கருத்து மாறும் இந்த சீசன் நினைச்சேன்.
ஓகே.
ஸோ அதுபடி இந்த ரெக்கார்டுகள் எல்லாமே இந்தியர்களை நோக்கி போச்சு. அண்ட் இன்னொன்னு நான் எதிர்பார்த்தது என்னதுன்னா, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டே ஒரு சில டீம்ஸ் பயங்கரமா இறங்குவாங்க, அப்போ ஒரு சில டீம் வந்து வெறும் மிக்சர் சாப்பிட்டு இருப்பாங்க, செகண்ட் டே ஆக்ரோஷமா வருவாங்க.
ஓகே.
அதுவும் பார்த்தேன், நம்ம எதிர்பார்த்த மாதிரியே போச்சு.
நீங்க யாரை சொன்னீங்கன்னு எனக்கு கொஞ்சம் இது புரிஞ்சிச்சு. செகண்ட் டே சீரி பாஞ்சான்றது. அஃப்கோர்ஸ் மும்பை இந்தியன்ஸ் ஃபர்ஸ்ட் என்னடா மிச்சர் சாப்பிட்றீங்களான்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் செகண்ட் டே வந்து ஒரு மாதிரி best 11, best 15, I think best அந்த 20 எடுத்திருக்காங்கன்னே சொல்லலாம். நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸை பற்றி பேசிடலாம்னா நிறைய நெகட்டிவ்ஸும் இருக்குது, நிறைய பாசிட்டிவ்ஸும் இருக்கும் சிஎஸ்கேல. பாசிட்டிவாக நீங்கள் எதை நான் பார்க்குறீங்க?
நெகட்டிவ்ஸ்னா நீங்க என்ன பாக்குறீங்கன்னு நான் கேட்க ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருக்கேன். பட் பாசிட்டிவ்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா அந்த வழக்கம் போல ஏற்கனவே ஒரு கோர் இருக்கு, இந்த டீமை விட்டு போன வீரர்களுக்கு மேல ஒரு கூடுதல் நம்பிக்கை வச்சு திரும்ப எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஸோ அதை வந்து எடுத்தாங்க.
ஓகே.
அது இந்த டீமோட ஒரு ஃபேமிலி செட்டப்ப உறுதிப்படுத்திருக்கு. நல்லா இந்தியா சிமெண்ட் போலவே நல்லா சிமெண்ட் போட்டு கட்டுன குடும்பம் இது. அதனால அந்த குடும்பம் பிரியாம பாத்துக்க இந்த அளவுக்கு ஒரு எஃபர்ட் போட்டிருக்காங்க.
புரியுது. ஆனா நீங்க சொன்னதுல இந்த ஃபேமிலின்றது எப்பயுமே IPLல ரெண்டு டீம் இந்த ஃபேமிலி ரீயூனியனை வந்து ரொம்ப பார்ப்பாங்க. ஒன்று சிஎஸ்கே, இன்னொன்று எம்ஐ ரொம்ப பார்த்தாங்க. பட் எம்ஐ எல்லாரையும் கழட்டி விட்டுட்டாங்க, நீங்களாம் எங்க ஃபேமிலியே இல்லைடா போங்கடான்னு. பட் சென்னை வந்து திருப்பி கொண்டு வந்துட்டாங்க. அதை எப்படி பார்க்கலாம்?
இல்ல, அதாவது மும்பைக்கு எப்பவுமே அதை பண்ணுவாங்க. மும்பைக்கு வந்து ஸ்ட்ராட்டஜி அவங்களோட கோரா இருக்கும். மத்தபடி அவுட் சைட் the core இருக்கிற வீரர்களை அவங்க வந்து ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் ஷஃபிள் பண்ணதான் செய்வாங்க.
ஓகே.
அதுல ஆச்சரியம் எதுவும் இல்லை. அது அவங்களோட ஐடியா, இது சிஎஸ்கேவோட ஐடியா.
ஓகே.
பட் எக்ஸலண்டா எடுத்திருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ் சூப்பர் டீம் எடுத்திருக்காங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் ஒரு பலமான டீம் எடுத்திருக்காங்க. எனக்கு டெல்லி டீம் பிக் பண்ண விதம் சூப்பரா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டே ஆஃப் ஆக்ஷன்ல தூள் கிளப்புனாங்க.
சென்னையில வந்து எனக்கு ஒரே ஒரு குறை இருந்துச்சு. ஏன்னா ஒரு மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்ட் இல்லையோ, இல்லை ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் இல்லையோ அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல. ஏன்னா சிவம் துபே எப்போ வந்து அவர் இந்தியா T20 India ஓடி இந்தியாவோட வேர்ல்டு கப் ஸ்குவாடுக்குள்ள வந்தாரோ அதுக்கப்புறம் அவர்கிட்ட அந்த பெஸ்ட் தூபையா நம்ம பார்க்க முடியல லாஸ்ட் 1 இயர் அந்த இதுல இருந்து. ஸோ ஏதோ ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் மிடில் ஆர்டர் இல்லைன்ற ஒரு கேள்வி வருதுல்ல இங்க.
இல்ல, சிவம் துபே வந்து போன வருஷம் நீங்க பாத்தீங்கன்னா டுவர்ட்ஸ் the end அந்த அளவுக்கு ரிசல்ட்ஸ் வரல. பட் பிகினிங்ல வந்து ரிசல்ட்ஸ் எண்ட் வரல.
எஸ்.
நீங்க சொல்றது ஒரு உண்மைதான். பட் ஸ்டில் இந்த வருஷம் நல்லா பண்ணுவாருன்ற நம்பிக்கை இருக்குன்றதுனால தான் அவங்க போயிருக்காங்க. பிளஸ் உங்களுக்கு மிடில் ஆர்டர் பண்றதுக்கு உங்களுக்கு வந்து இவரை எடுத்தாங்க.
ஓகே.
எக்ஸலண்ட் பிக்கா வந்து rahul tripathi, ஒரு அம்பட்டி ராயுடு, ஒரு ராபின் உத்தப்பா, இவங்கெல்லாம் வந்து என்ன ரோல் பண்ணாங்களோ, ஒரு அஜிங்கியா ரஹானே எக்ஸலண்டா பண்ணியிருந்தாரு 2 வருஷத்துக்கு முன்னாடி, அந்த ரோல வந்து பண்ணுவாருன்றதுனால rahul tripathi க்கு போயிருக்காங்க.
புரியுது.
ஸோ சிவம் துபே ஒரு லெஃப்ட் பின் ஹிட்டர்.
ஓகே.
என்னதான் உங்களுக்கு வந்து நீங்க போன வருஷம் டுவர்ட்ஸ் the end Indian டீம்ல ரிசல்ட் வரல நீங்க அந்த கருத்து வச்சிருந்தாலும் இந்த டீம் நம்பிக்கை வச்சிருக்காங்க.
ஓகே. ஆனா எனக்கு ஒரே ஒரு கேள்வி இருந்துச்சு. பவுலிங்ல வந்து already Ravi Ashwin, Ashwin sir first, Ashwin sir comeback home coming பார்த்துருக்கோம். அது எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு உங்களுக்கு ஃபர்ஸ்ட்?
நீங்க சினிமா இன்டர்வியூ மாதிரி அஸ்வின் சார் இருந்தீங்க.
ஓகே. ஆசனா அவரோட பட்டம் ஆயிடுச்சு, ஆசனா ஹோம் கமிங்.
ஆஸ்னா அவங்க எதிர்பார்த்தது தானே. நம்ம இன்டர்வியூலயே நான் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம பேசினப்ப நான் சொல்லியிருந்தேன், எக்ஸ்பெக்டட் தான், பட் பியூட்டிஃபுல். அதாவது life has come full circle, அது மாதிரி எங்க ஆரம்பிச்சாரோ அங்கேயே வந்திருக்காரு.
ஆமா.
ஹோப்ஃபுல்லி முன்னாடி எல்லாம் கப் ஜெயிச்சப்ப அஸ்வின் எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரோ, ஹர்பஜன் சிங் கப் ஜெயிக்கிறப்ப எந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரோ அந்த மாதிரி அஸ்வின் திரும்ப கொடுப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஓகே. ஓகே. அஸ்வின் அண்ட் ஜடேஜா ஆல்ரெடி இருக்கும்போது ஒரு நூர் அகமது மாதிரி ஒரு ஸ்பின்னருக்கு 10 கோடிக்கு போனது வந்து எப்படி இருந்துச்சு? அது எப்படி பாக்குறாங்க உங்க டீம் ஸ்ட்ராட்டஜிக்கா?
அதாவது 5 கோடியில இருந்து 10 கோடிக்கு ஏத்தி விட்டாங்க அப்படி நாங்க எடுத்துக்கிறோம்.
ஆமா.
நாங்க அது நாங்க கொஞ்சம் ஆச்சரியப்பட்டேன், அந்த தொகைக்கு நான் ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா சிஎஸ்கே பாரம்பரியமா நீங்க யோசிச்சு பாருங்களேன், ரிஸ்ட் ஸ்பின்னர்ஸ் அவ்வளவா விளையாடினது இல்லை இந்த டீம்ல.
ஓகே. அதான்.
ரொம்ப ஆரம்பத்துல I think Samuel Badree விளையாடினாரு, but our more of power play bowler. அதுக்கப்புறம் பிரசாந்த் சோலாங்கின்றவரை போன மெகா ஆக்ஷன்ல எடுத்திருந்தாங்க. ஃபியூ கேம்ஸ் தான் கிடைச்சிச்சு. டீம் நல்லா பண்ணாத சீசன்ல ஒரு 2 கேம் கொடுத்தாங்க அவருக்கு. ஸோ ட்ரெடிஷ்னலா ரிஸ்க் நம்பிக்கை வைக்காத இந்த டீம் இந்த வருஷம் நம்ம இப்ப பேசிக்கிட்டு இருக்கிற டைம்ல I think செப்பாக்ல வந்து சில ரெனோவேஷன் நடக்குது, பிச் கூட ரீலே பண்றாங்க அப்படின்றது மாதிரி நான் எங்கேயோ கேள்விப்பட்டேன்.
ஆமா.
ஓகே.
இந்த கேஸ் மேபி இது இன்னும் ஸ்பின் ஃப்ரெண்ட்லியா இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து இந்தியன் அதாவது ஐ மீன் சாரி ஹோம் கண்டிஷன்ஸ்னா உங்களுக்கு வந்து நூர் அஹமத், அவே கண்டிஷன்ஸ்னா சாம் கரன். ஸோ அந்த மாதிரி ஸ்வாப் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குமோன்னு எனக்கு தோணுது. அண்ட் ஒரு அட்டாக்கிங் ரிஸ்ட் ஸ்பின்னர் வேணும் உங்களுக்கு. வந்து ரவிச்சந்திரன் அஸ்வின் பவர் பிளேல போடுறாரு, Ravindra Jadeja more of defensive bowler, our control பண்ணுவாரு, குறைப்பாரு.
புரியுது.
ஒரு அட்டாக்கிங் லெக் ஸ்பின், ஒரு அட்டாக்கிங் ரிஸ்ட் ஸ்பின்னர் டீமுக்கு தேவைன்னு இந்த ஸ்டேஜில் நினைச்சிருக்காங்க. ராஷித் கான் இல்லாத பட்சத்துல நூர் அஹமத் ஒரு சூப்பர் பிக்.
சென்னையில வந்து நம்ம ரொம்ப வருஷமா பார்த்துக்கிட்டே இருந்தது வந்து அந்த ஒரு இந்தியன் பெஸ்ட் ஃபாஸ்ட் பவுலர் இல்லைன்ற ஒரு கொஸ்டின் வந்து சிஎஸ்கே கிட்ட எப்பயுமே இருந்துகிட்டு இருந்துச்சு. ஏன்னா ஒரு தீபக் சகர் இன்ஜுரியில போனாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்க லைக் தேஷ்பாண்டே, ஸோ அது மாதிரி ஒரு பவுலர்ஸை வச்சு ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இந்த தடவை கலீல் அகமதுக்கு ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலருக்கு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து தீபக் சாரையும் வெளியே விட்டுட்டாங்க. உங்களுக்கு பத்திரனா அண்ட் கலீல் அகமது ரெண்டு பேருமே வந்து அவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் பவுலரான்னு கேட்டா இல்ல இல்ல. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கு இன்வெஸ்ட் பண்ணதை எப்படி பார்க்கலாம்?
Khaleel Ahmed I think IPL நீங்க வந்து ஒரு 4 வருஷம் விளையாடினாலே நீங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பவுலர் தான். ஸோ நீங்க இன்டர்நேஷனல் உங்களுக்கு நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா I think Khaleel Ahmed கூட இந்தியாக்காக ரீசனபிளா விளையாடி இருக்காரு.
ஓகே.
ஸோ அவர் அந்த இன்எக்ஸ்பீரியன்ஸ் பவுலர் கேட்டகரியில வரமாட்டாரு.
புரியுது.
துஷார் தேஷ்பாண்டே விட்டது ஒரு குறை. ஏன்னா இந்த டீமே அவர் வந்து எடுத்து வளர்த்து அவர் வந்து இவ்வளவு நல்ல பவுலரா வந்திருக்கிறதுக்கு சிஎஸ்கே ஒரு பெரிய காரணமா இருந்துச்சு.
ஓகே.
முடிஞ்ச அளவுக்கு துரத்திட்டு போனாங்க, அவர் வரலன்றது ஒரு குறை தான். பட் கலீல் அஹமத் உங்களுக்கு வந்து இந்த முஸ்தபிசுர் ரஹ்மான் ஒரு ரோல் பண்ணார்ல பவர் பிளேல, ஒரு ஓவர் 2 ஓவர், மிடில் ஓவர்ஸ்ல ஒன்னு, ஸ்லாக்ல ஒன்னு.
ஆமா, ஆமா.
I think Khaleel Ahmed அதை நல்லா பண்ணுவார்.
okay.
போன சீசன் நல்லா பண்ணியிருந்தாரு.
ஆனா இன்னொன்னு எனக்கு ஒரு கொஸ்டின் இருந்துச்சு. நீங்க டெவன் கான்வே ஒரு 6 க்ரோஸ்க்கு எடுக்கும்போது நீங்க திருப்பி ரச்சின் ரவீந்திராவை ஒரு 4 க்ரோஸ்க்கு எந்த பொசிஷன்ல ஆட வைக்க போறாங்க? ஏன்னா அவர் பெஸ்ட்டா ஓப்பனிங்ல தான் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு அவரோட நியூசிலாந்து கரியர்லையும். ஸோ அப்படி இருக்கும்போது அவரை வந்து ஒரு T20க்கு நம்பர் 4 ஆட வைக்க முடியுமா, இல்லை நம்பர் 5 ஆட வைக்க முடியுமான்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல. ஏன்னா rahul Tripathi அஃப்கோர்ஸ் நம்பர் 3 தான் ஆட வைக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி அவங்களோட பேட்டிங் ஆர்டர் இருக்க போகுது?
ஃபிக்ஸ்டு பொசிஷன் இருக்காது. I think யாராவது ஒருத்தர் இதுல மிடில் ஆர்டர்ல விளையாடி ஆகணும்.
ஓகே.
ஸோ ருத்துராஜ் கான்வே ஓப்பனிங், அது சூப்பர் ஹிட் ஓப்பனிங் இருந்துச்சு.
ஆமா.
அன்லெஸ் யாருக்கோ I think கான்வேக்கு ரொம்ப ஃபார்ம் பேடா போச்சுன்னா வேணா நீங்க ரவீந்திராவை ஓபன் பண்ண வைக்கலாம்.
எஸ்.
சோ எப்படி பாப்பாங்கன்னா ஃபிக்ஸ்டு ஸ்லாட் கிடையாது.
ஓகே.
லெஃப்ட் ஹேண்டர் கான்வே அவுட் ஆனாருன்னா எனக்கு வந்து ரச்சின் ரவீந்திரா வருவாரு. உங்களுக்கு வந்து இவரு ருத்துராஜ் அவுட் ஆனாருன்னா எனக்கு வந்து rahul tripathi வருவாருன்னு தான் ஸ்ட்ராட்டஜி.
புரியுது. ஆனா எவ்வளவு ஹாப்பியா இருக்கே சிஎஸ்கே பொறுத்தவரை 4 தமிழ்நாடு பிளேயர்ஸை எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் I think ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி அந்த இது எல்லா பேரும் திட்டி கமெண்ட்ல திட்டி திட்டியே எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதை பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு.
இல்ல அது திட்டுறதுல கூட நான் வந்து கொஞ்சம் எனக்கு அந்த வருத்தம் இருக்கு. தமிழ்நாடு பிளேயர்ஸ் வந்து இவ்வளவு நாளா இல்லைன்ற வருத்தம் இருக்கு. பட் திட்டுற அளவுக்கு அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னு நான் சொல்றேன்னா, ஒரு தடவை ஆக்ஷன்ல தமிழ்நாடு வீரர்களுக்கு போவாங்க, ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வரைக்கும் போவாங்க, இந்த பட்ஜெட் வரைக்கும் இவங்களுக்கு போகலாம்.
புரியுது. ஓகே.
அந்த பட்ஜெட்ல ஒத்து வராதப்பதான் அவங்க வந்து விட்டுருவாங்க. சோ போனாங்க, ஒரு அளவுக்கு மேல கிடைச்சது இல்லைன்றதுதான் உண்மை.
ஓகே.
சோ திட்டுற அளவுக்கு அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இந்த தடவை பண்ணிருக்காங்கன்னா அவங்க கிட்ட பட்ஜெட் இருந்தது, போயிருக்காங்க. Vijay Shankar I think நடுவுல ஒரு சில மேட்சஸ்ல குரூஷியல் இன்னிங்ஸ் விளையாட முடியும், அந்த கெப்பாசிட்டி இருக்கு அவருக்கு. I think சமீபத்துல சையத் I think Hardik Pandya ஓவர்ல கூட 2-3 சிக்ஸ்.
கண்டிப்பா.
சூப்பரா ஆடிக்கிட்டு இருக்காரு, ஒரு நல்ல ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடிக்கிட்டு இருக்காரு சையத் முஷ்டாக் அலி.
சோ அவர் உள்ள வந்து எனக்கு சந்தோஷம். அஸ்வின் அப்கோர்ஸ் சொல்லவே நம்ம ஏற்கனவே அட்ரஸ் பண்ணிட்டோன்றதுனால டிலைட்டட். அதை தவிர எனக்கு வந்து ஆண்ட்ரே சித்தார்த் அண்டர் 19ல இப்ப இந்தியாக்காக விளையாடிக்கிட்டு இருக்காரு.
எஸ்.
டிஎன்பிஎல் அவரை பார்த்திருக்கோம். டிஎன்பிஎல்ல முதல் சீசன்ல அவரோட பெஸ்ட்டை பார்க்கல. பட் ஒரு ipl சீசனுக்கு அப்புறம் பிளேயர்ஸ் பயங்கரமா மாறுவாங்க. அண்ட் பெரிய சிக்ஸ் அடிக்கிற கேப்பபிலிட்டி இருக்கு. அவர் பேக்கப் ரிசர்வ்ஸ்ல தான் இருப்பாரு. அவர் வந்து கேம் விளையாட I don't see it at this moment.
புரியுது.
இன்னொன்னு அந்த குர்ஜப்னீத் சிங், நான் ஸ்டோரி.
ஓகே.
அதாவது இவர் வந்து எங்க லூதியானாவை சேர்ந்தவர், பஞ்சாப்ல
எஸ்.
லூதியானால அவரு வந்து இருந்தவர். குருநானக் காலேஜ்ல படிக்கிறதுக்காக கிரிக்கெட் விளையாடணும், அதே சமயம் படிக்கணுன்றப்ப குருநானக் காலேஜ்ல வந்து டிஎன்பிஎல்ல ரேபிட் ஸ்ட்ரைட்ஸ் ஒரு 2-3 சீசன் விளையாடி இருக்காரு. ஃபர்ஸ்ட் அஸ்வின் டீம்ல விளையாடினாரு திண்டுக்கல், அதுக்கப்புறம் மதுரை டீமுக்காக விளையாடினாரு.
ஓகே.
அந்த back of the hand slower one வச்சிருக்காரு, அருமையான பாலர்.
ஆமா.
சோ அவரும் ஒரு பேக்கப்பா இருப்பாரு கலீல் மாதிரி ஒரு பிளேயருக்கு.
நான் சிஎஸ்கேல வந்து லைக் பெஸ்ட் பிக்குனா நீங்க எந்த பிக் சொல்லுவீங்க? ஒரு 2-3 பிக் பெஸ்ட் பிக்கா இது இருந்துச்சு இந்த ஆப்ஷன்ல அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
ரச்சின் ரவீந்திரா அண்ட் கான்வே எனக்கு நல்ல
ஓகே.
ஓகே. அன்சுல் கம்போஜ் எவ்வளோ ரேட் பண்ணலாம்? ஏன்னா ஒரு மும்பைக்காக லாஸ்ட் இயர் ஒரு சம்திங் 2 மேட்ச் ஆடினாரு. அதுக்கப்புறம் அவரோட ரஞ்சியில ஒரே மேட்ச்ல 10 விக்கெட் எடுத்து நேராக ஆக்ஷனுக்குள்ள வராரு. லைக் மும்பையும் ஃபைட் பண்ணாங்க, பட் சிஎஸ்கேக்கு போயிருக்காரு. அவரை எப்படி ரேட் பண்ணலாம் நம்ம இந்த ipl?
இல்ல, நீங்க கரண்ட் ஃபார்ம் படி போனீங்கன்னா ரொம்ப நல்லா பண்ணிருக்காருன்னு அர்த்தம். சோ இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு மும்பை அவுட்புட் பண்ணது ஆக்சுவலா நான் அந்த ஸ்டேஜ்ல சர்ப்ரைஸ் ஆனேன்.
எஸ்.
ஏன்னா மும்பை அந்த மாதிரி விட மாட்டாங்க, அவங்களோட ஹோம் கிரவுண்ட் ஸ்கவுட்டட் டேலண்ட் அவங்க விடுறது வந்து ரொம்ப ஆச்சரியம்.
எஸ்.
I think நீ சாண்ட்னர் எடுத்தல, நான் ஒருத்தரை எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வெளியில எனக்கு வந்து சொல்ல தோணுச்சு.
ஓகே.
சாண்ட்னர் அங்க போயிட்டாரா, சரி ஓகே, இங்க அங்க யாரும் ஒரு அவ்வளவு பெரிய பேர் இன்னும் வாங்கல.
<laughs>
பட் ஸ்டில் அவர் உங்களுக்கு இந்த விங்ஸ் இருப்பாரு. எங்கேயாவது அவர் வந்து நிறைய ஒரு பெரிய லேர்னிங் கர்வ்ல இருக்கும்போது இது நிச்சயமா அவருக்கு உதவும். நல்ல பிக், நல்ல பிக். இப்ப நீங்க கேக்குறீங்கனாலே ஹெட்லைன் வாங்கியிருக்காருல்ல அவரு.
Okay.
கண்டிப்பா. அடுத்து உங்களோட பிளேயிங் 11 என்னவா நான் இருக்கும்? நீங்க ஒரு அனலிட்டிக்ஸா, ஒரு கமெண்டேட்டரா, ஒரு உங்களோட பிளேயிங் 11 எப்படி இருக்கும்?
Ruturaj Gaikwad and Devon Conway opening. So இப்போதைக்கு rahul tripathi நான் நம்பர் 3ன்னு போட்டுக்கிறேன்.
Okay.
பட் அகைன் rahul tripathi, Rachin Ravindra exchange ஆவாங்க Positions.
Yes.
So 3 4 5 வந்து சிவம் துபே.
Okay. ஓகே.
அப்படி ரவீந்திரா ஃபீச்சர் ஆகல எனக்கு வந்து போலர் வேணும்னா அப்ப வந்து ரச்சின் ரவீந்திரா பேக்கப்ல தான் இருப்பாரு. பட் இனிஷியலா என்னோட ஐடியல் பிளேயிங் லெவனா ரச்சின் ரவீந்திராவை நான் வச்சுப்பேன். Shivam Dube at number 5, Jadeja and Dhoni உங்களுக்கு வந்து 6 7, அஸ்வின் வந்து நம்பர் 8 வந்துருவாரு.
Okay. ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் எனக்கு வந்து 3 போலர்ன்றப்போ பத்திரனா, அண்ட் பத்திரனா அண்ட் நான் வந்து இவரை போட்டுப்பேன், Khaleel Ahmed.
Okay.
Khaleel Ahmed. And number 11க்கு உங்களுக்கு வந்து நிறைய சாய்ஸ் இருக்கு. ஆக்சுவலா பேட்டிங் டீப்பா இருக்குன்னா நீங்க தீபக் ஹுட்டா மாதிரி ஒரு பிளேயரை கூட எடுத்துட்டு போலாம். ஸோ உங்களுக்கு நிறைய இருக்கு நம்பர் 11க்கு.
புரியுது. ஓகே.
நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு.
இந்த பேடின்னு ஒரு பிளேயரை வந்து லைக் சிஎஸ்கே நல்லா ஃபைட் பண்ணி எடுத்தாங்க. I think 30லேருந்து 55 வரை போய் எடுத்தாங்க. ஸோ ஏதோ ஒரு இது அவர்கிட்ட அந்த சமீர் ரிஸ்வி மாதிரி ஏதோ ஒரு டேலண்ட் அவர்கிட்ட இருக்கும்னா.
இருக்கலாம், இருக்கலாம்.
ஓகே.
இல்ல, எனக்கு பெருசா தெரியல, அதனால பெருசா இல்ல.
ஓகே.
அண்ட் இன்னொரு அந்த பிளேயிங் 11ல எனக்கு வந்து கண்டிஷன்ஸ்க்கு ஏத்தாப்புல நூர் அகமதும் சாம் கரனும் ஸ்வாப் ஆவாங்க.
ஓகே.
ஸ்பின் கண்டிஷன்ஸ் நூர் அகமது ஹோம் மேட்ச்ல எனக்கு நூர் அகமது தேவைப்படுவாரு. டிராவல் பண்றப்போ ஒரு மொஹாலி மாதிரி ஊருக்கோ இல்ல வான்கேடே மாதிரி ஒரு ஊர்ல விளையாடுறப்போ I think இவர் கொஞ்சம் சூட் ஆவாரு, சாம் கரன்.
ஓகே.